அதைத்தானே அவர் கண்ணதாசன் சொன்னார் பணம் ஆபத்து சொந்த அண்ணன் ஏஎல் சீனிவாசன் ஒரு தீபாவளிக்கு ஒரு துணி எடுக்க கையில் பணம் இல்லை பிள்ளைகள் பதிமூணு பிள்ளைகள் பன்னெண்டு பிள்ளைகள் பம் ஏஎல் சினிவாசன் பெரிய பணக்கார படத்தை ஏற்பாடு வீட்டில் போய் ஒரு பெல் அடிச்சிருக்காரு வந்தேன் என்னடா தம்பின்னு இருக்காரு பிள்ளைகளுக்கு துணி எடுக்கணும்னா நானே சங்கடப்படுறேன்னு இருக்கான் அந்த ஆள் தான் அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்தில் பெட்டை கோழிக்கு கட்டி சேவலை கட்டி வைத்தவன் யாரடா அது எட்டு குஞ்சுகள் போட்ட போட்டவன்மே வருந்தவில்லையே தாயடா தாயடா அதுதான் கவிஞர் இவர் ரொம்ப குழந்தை உள்ளம் கொஞ்சம் கழிச்சு யாரோ ஒரு படத்தை ஏற்பாடு கொண்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போறாரு படம் எடுத்துனோன்னு இவர் உடனே பணத்தை எடுத்துட்டு அண்ணன் வீட்டுல போய் பில்ல அடிக்கிறாரு சங்கடப்படுறேன்னு சொன்னேன் என்ன ஒரு ஐயாயிரம் ரூபா வச்சுக்கொண்டிருக்காரு கிண்டல் பண்றதுங்களா உண்மையில அவர் மனசு அண்ணட பணம் இவர் நம்புறாரு அவர் போய் சொல்றாரு ஆனா கண்ணதாசன் என்ன சொன்னாரு உள்ளோருக்கு செல்வங்கள் சொந்தம் அது இல்லாருக்கு உள்ளங்கள் சொந்தம் இல்லாத இடம் தேடி வருவான் நம் எல்லோருக்கும் தந்தை இறை வந்தான் இல்லாதவனா அங்கதான் கடவுள் வருவான் ஏன்னா கடவுள் மோசமான இன்கம் டாக்ஸ் ஆபிசர் இருந்தால் அவருக்கு தெரியும் இவெல்லாம் பல்லக்கு பரிவாரம் படையுடன் முடி உந்தன் சொல்லுக்கு விலையாகுமே மகனே உன் தோழுக்குள் புகி